இந்த கல்யாணங்கள் பேசக்குள்ள தரமான வளர்த்த புள்ளைக்கு மார்க்கப்பட்டுள்ளத்தை தேடணும் என்று தூண்டுகிறது. சல்லி மோகமாயிருக்கு. எனக்கு ஒரு கார் வச்சு மாப்பிள்ளை, அவன் எப்படி உழைச்சாலும் பரவாயில்லை, அவன் ட்ரக்ஸ் வித்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு சல்லிதான் பண்பியை வச்சு ஆக்கி கொடுக்கிற சைனீஸுக்கு தனியா இந்த நாட்டில் நடக்கிற போது சொன்னார்கள், சலாசத்தும் மூணு பேர் இருக்கிறார்கள் நாளை மறுமை நாள் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா. அந்த மூணு பேர் அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அந்த மூணு பேர் அல்லாஹ் தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அந்த மூன்று பேரோட போற அல்லாஹ் சுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், நொம்பலமான வேதனை இருக்குது. அந்த மூணு பேர் ஒரு ஆள் தான் ஷைகுன் ஜானின், திருமணம் முடிச்சதுக்கு பின்னால் விபச்சாரம் செஞ்சவன். திருமணம் முடிச்சதுக்கு பின்னால் விபச்சாரம் செஞ்சவன். ஹலாலான மனைவி இருக்குது, ஹலாலாக அந்த பிள்ளை வளர்த்தியது, இவனை நம்பி அவரை கொடுத்திருக்கிற பாவம் அந்த பாலகன் வீட்டில் இருக்கிறார்கள். கிடைக்கிற சந்தர்ப்பத்துல இவன் மீறிதான் கெட்டவனாக மாறுகிறான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இரண்டாவது ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அத்துஸானிய ஹலீலத ஜாரிக. மூணாவது ரசூலுல்லாஹி சொல்றார், அல்லாஹ் பிரிவை. இரண்டாவது அன் தக்துல வலதக ஹஷியத ஐயத் அன்னா சஹீஹுல் புகாரி. உனக்கு கிடைச்ச புள்ளை உன்னை கையால கொலை செய்யறது, உன்னோட சேர்ந்து சாப்பிட புள்ள நீ சாப்பிட கொடுக்கவா வறுமைக்கு அஞ்சு உன்ன புள்ளைய நீ கொலை செய்யறது. முந்தைய காலத்துல புள்ள ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள எனக்கு தெரியாது, பெத்தத்துக்கு பின்னால்தான் கொள்வது ஜாகிலியா காலத்துல. இப்ப புள்ள தரிச்சதுக்கு பின்னால இன்னொரு புள்ள வளர்க்கையில புள்ள ஸ்கூலுக்கு அனுப்பணும், மங்க அனுப்பணும் போய் சாட்டி சொல்லி வயிற்றுல வச்சு மருந்து அடிச்சு கொள்ற புள்ள பூசடிச்சு கொள்றாங்க. இன்டர்நேஷனல் டிஜிட்டல் உலகம். கண்ணியமான சகோதரர்கள், ஆமா. மூணாவது ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அன் துஸானிய ஹலீலத ஜாரிக. உன் அண்டை வீட்டுக்கார பொம்பளையோடு விபச்சாரம் செய்வது. உங்களுக்கு தெரியுமா, சும்மா விபச்சாரம் செய்யணும்னே உலகம் எல்லாம் ஒன்றல்ல, அந்த அண்டை வீட்டுக்கார ஆளுட பெண்ணோடு விபச்சாரம் செய்வது. அது வேறொருவன் வந்து அத்துமீறி பலவந்தப்படுத்துற நேரத்துல காவல் புரிய வேண்டிய கடமைப்பட்ட நீயே கள்ளனாக என்றால் இது பெரிய அர்த்தங்களை சொல்லும். இது பெரிய ஆபத்தான செய்திகளை சொல்கிறது. விவரிக்கிறதுக்கு நான் விவரிக்கிறதுக்கு வேண்டிய நீங்க புரிஞ்சுக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, மகுடத்தோடு விபச்சாரம் செய்வது மறுவாழ்வு அல்லது வாழ்க்கையோடு அமைக்க வேண்டிய கடமைப்பட்ட நிலைமையில இருந்து கொண்டு தனக்கு கீழாக பராமரிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற நிலைமையில் இருந்து கொண்டு விபச்சாரம் தந்த பார்ட்னர் அவனுக்கு துரோகம் செய்தது நிறைய பார்க்கலாம். எல்லாம் லேசு இல்லை. இதை ரசூலுல்லாஹி கடுமையாக வச்சுக் கொண்டுதான் மதீனால ஆண்கள் ஜிஹாதுக்கு போகல பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. ஆண்கள் ஜிஹாதுக்கு போயிருக்கிற நேரத்துல அப்பாவி பெண்களோடு நீ விபச்சாரத்துக்கு போனால் அது கொடூரமான குற்றம். ஒரு கேட்டகரி செய்கிறது, ஒரு கேட்டகரி. கண்ணியமான சகோதரர்களே, திருமணம் முடிச்சதுக்கு பின்னால் விபச்சாரம் செய்தால் என்ன தண்டனை? ரஜும், கல்லடிச்சு கொள்ளணும். الزاني لا ينكح إلا زانية أو مشركة. ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆம்பளை விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பொம்பளை தான் முடிப்பாங்க. இது ஒரு வழிகாட்டல். என்ன விபச்சாரம் செய்கிறார் என்று தெரிஞ்சுக்கொண்டு ஒரு நல்ல பிள்ளையை, பக்குவமான பிள்ளை முடிச்சு கொடுக்குவார். சந்திக்கு அடிமையாகுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், விபச்சாரம் செய்கிற பழக்கம் இருந்தால் முகத்தில் உள்ள ரூஹானியத்தை அல்லாஹ் வெளிச்சத்தை தூக்கி வீசுவார். ஹலாலான மனைவியோட அவன் வாழ்க்கை வாழ்கிற நேரத்தில் உள்ளம் பிரகாசமாக முகம் பொலிவொலிக்க ஆரம்பிக்கும், பளபளக்கும். ஆனால் ஹராமான என்று வரும்போது ரத்த சுட்டு வரும். அல்லாஹ் வறுமையை கொடுத்து வருவான். சில பேருக்கு வசதி வரக்குள்ள நல்லா வாசி வரக்குள்ள ரெண்டு கல்லு படக்குள்ள இந்த பேச்செல்லாம் மாறிடுறாங்க. எங்க பேச்சு ஏன் லேசா வர கல்லு பாவம் கல் உடைச்சி மலை உடைச்சி கவன் அந்த ஜொப் செய்கிறவன் ஒரு நாள் கோச்சில் போயிட்டு வந்து இது அப்படி அதை லேசா வர பட்டு வாசி பேச்ச பார்த்தா பேச்சு பெருத்த பேச்சு ரெண்டு பேச்சு. அதுக்கு பின்னால் அவர் யாரும் நமக்கு தெரியாம இருக்கிற மெதுவா அவர் அப்படியே வாய்க்கு கொஞ்சம் பூசி கொள்வது. ஐசா ஐஸ்கிரீம் வந்து ஏற்காது. மதுவை நோக்கி போகிறார், வேறு வேறு வழிகளை தேடுறார். எல்லா ரெக்கார்டும் உலகத்துல வருது, எல்லா ரெக்கார்டும் குர்ஆனில். அதுக்கு பின்னால் அவன் வாய்க்கு பூசுறான், நுகர்கிறான், போதைப் பொருளுக்கு அடிமையாகிறான். மதுவை நோக்கி கொண்டு போகிறான். இந்த நிலைமையில கரெக்டா இருக்கிற நிலைமையில சந்திக்கு அடிமையாகி ஹலாலாக வளர்த்த பிள்ளை முடிச்சு கொடுக்கணும். லா யஸ்னி ஸானி, குர்ஆன் அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியா. பிரச்சாரம் செய்தவன் பிரச்சாரம் அவன் அதை மாதிரி அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன், கெட்டவள் கெட்டவளுக்கு.
வஹுரிம ذلك على المؤمنين. இப்படி ஒரு சப்ஜெக்ட் கேள்விப்பட்டால், அவன் சப்ஜெக்ட் நீங்கிறான் கேள்விப்பட்டால், அப்படியே பெற்றவனுக்கு முடிச்சு கொடுக்கிற ஹராம் என்று குர்ஆன் சொல்லுவோம். ஏன் சொல்றேன்னா, இந்த கல்யாணங்கள் பேசக்கொள்ள தரமான வளர்த்த புள்ளைக்கு மார்க்கப்பட்டுள்ள தேடுவோம் என்று தூண்டுகிறது. சல்லி மோகமாயிருக்கு. எனக்கு ஒரு கார் வச்சு விட மாப்பிள்ளை, அவன் எப்படி உழைச்சாலும் பரவாயில்லை, அவன் ட்ரக்ஸ் வித்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு சல்லிதான் பண்பியரை ஆக்கி கொடுக்கிற சைனீஸுக்கு தனியாக இந்த நாட்டில் நடக்கிற போது நடக்கிற கேள்வி சல்லி சல்லி மோகம். அது விபச்சாரத்தை தூண்டுற அந்நிய பெண்ணணி போன்ற பயரில் ஒரு அந்நிய பொம்பளைய இக்கடுவேல மாற்று மருத்துவ பின்னால் வச்சு போறாங்க, ஹாஜியார் வச்சு போறாங்க. வெக்கம் இல்ல, ரோஷம் இல்லை, என்ன பயம் உண்டு? பள்ளிவாசல் பள்ளி சங்கங்கள் பேசாம மௌனியாக இருக்கிறது. எப்படி அனுமதிக்கிறது? ஒரு அடுத்த ஒரு பொம்பளைய பின்னால் பைக்ல வச்சு போகணுமா? பயரம் சைனீசம் பணத்துக்கு அடிமையாகி நாயாகி கொண்டிருக்கிற சமுதாயம். பள்ளிவாயிலுக்கு முன்னால பின்னால வெள்ளக்காரியம் சல்லி மோகம், ஹுப்பு துன்யா வகராஹியத்துல் மவுத். மவுத்துக்கு மவுத்த வெறுத்து மறுமை மட்டும் இல்ல, உலகம். அல்லாஹ் பேசுறேன் காப்பாற்றணும், கேட்கிற காப்பாற்றணும். அப்படியே சர்வசாதாரணமாக ஹாஜியார் வரக்குள்ள யங்ஸ்டர்ஸ் பார்ப்பான், அந்த ஹாஜியாரே அவர் பள்ளியில முக்கியமானவராக இருந்தவர், ஹஜ்ஜிக்கு எத்தனை முறை பேத்தி உம்ராக்கு பேத்தி அவரே பின்னால் வைத்து நாங்க தாண்டா அப்படி என்று பாவத்தை சர்வசாதாரணமாக ஆக்க காரணமாக அமைகிற ஒரு குற்றவாளி மறுமையில் பொறுப்பு வாய்ந்தவர் நடக்குது. அது ஒரு கண்ணியமாய் ரெஸ்பெக்ட் மாதிரி பின்னால் எதிர்த்து போறது. மௌனியாக இருக்கிற பாவங்களவே இந்த நிலைமை இப்படி பகிரங்கமாக இருந்து போனால் அவர்கிட்ட பயமே இல்லை. தனிமையில் ஒரு இடத்துல வைத்து நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் தவறியவன் எத்தனை பேர்? இடமும் காலமும் பதில் சொல்லும் கண்ணியமான சகோதரர்கள்.